எப்பாடா, எல்லா வேலையும் முடிச்சிட்டு இப்படி சோபால படுத்து கிடக்கிறது என்ன சந்தோஷமா இருக்கு. மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, தேகம் பூத்ததே மோகம் வந்ததோ, மோகம் வந்ததும் மௌனம் வந்ததோ, நெஞ்சமே பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது. எப்பா, எவ்வளவு நீளத்துக்கு ராகத்தை இழுக்க வேண்டியது இருக்கு.
ஏ எப்பா, என்ன குரலு, காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்துன மாதிரியே இருக்கு. அடியே, நடு வீட்ல படுத்துக்கிட்டு ஏடி கழுத மாதிரி கணத்துக்கிட்டே கிடக்க? மனுஷ மக்கள் இருக்க வேணாமா?
எத்தே, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் தே. ஓர் அடிச்சிச்சு, அதான் பாட்டு பாடிக்கிட்டு கிடந்தேன். எனக்கு தேன் பாட்டு நல்லா வரும்ல.
உனக்கு நல்லா வருமுடி பாட்டு, ஆனா எங்களால கேட்க முடியலடி.
சரி தே, நீங்க உங்க ஃப்ரெண்டுகளை மீட் பண்ணி பேச போறேன்ல போனீங்க, திரும்பி அடிச்சு ஏன் வாரீங்க? எதுவும் வச்சுட்டு போயிட்டீங்களா?
அடியே, நான் செல்லத்தாயி வீட்டுக்கு தாண்டி போனேன். அவ கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு சுகர் மாத்திரை வாங்கி சாப்பிடுறதுக்காக போயிருக்காளாண்டி. அதான் இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பி வந்துட்டேன்.
ஓ அப்படியா, சரி தே, சோபால வந்து உக்காருங்க, நான் ரெண்டு பாட்டு பாடுறேன், கேட்டு ரசிங்க, பொழுதாவது போகும்ல.
ஏய் எப்பா, உன் பாட்டை கேட்டா எனக்கு தலைவலியே வந்துருமுடி. ஏட்டி, குழுவுல இருந்து ஏதோ ஆபீசர் செக் பண்ண வராங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் அறக்க பறக்க ஓடிக்கிட்டு இருக்காளுக. நீ என்னமோ சோபால படுத்துக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு கிடக்க.
ஏ எப்பா, நான் மறந்தே போயிட்டேனே. எத்தே, நல்ல வேலையை நீங்க ஞாபகப்படுத்துனீங்க. நான் தேன் குழுவுக்கே தலைவி, நானே லேட்டா போனா நல்லா கிளிப்பாளுகளே. குழுவுக்கு லேட்டா வரவங்களுக்கு 100 ரூபா ஃபைன் வேற இல்ல சொன்னேன், இப்ப நானே லேட்டா போற மாதிரி ஆயிருச்சே.
ஏட்டி, இப்படியா புலம்பிக்கிட்டு உட்கார்ந்துருக்காம சீக்கிரமா கிளம்பி போடி. ஒவ்வொருத்தையும் லோன் குடுக்கறான்னு சொல்லிட்டு அறக்க பறக்க ஓடிக்கிட்டு இருக்காளுக. இவளுக்கு பொறுப்புங்கிறதே கிடையாதும்மா.
ஏ எப்பா, குழுவுல நான் பொறுப்பா இருக்கிறத விட நீங்க ரொம்ப பொறுப்பா இருக்கீங்களே. காசுலாம் கொடுத்தா உங்ககிட்ட எல்லாம் கொடுக்க மாட்டேன், நான் நகை வாங்கி போட்டுக்கிருவேன்.
அடியே, அதுக்கு குழுவுக்கு போய் காசை வாங்கணுமடி. இப்படியே வீட்டுக்குள்ள உட்கார்ந்து காவு காவு காவுன்னு கத்திக்கிட்டு இருந்தா காசு வருமா? சீக்கிரமா கிளம்பி போடி.
ஆ ஆ சரி தே, போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்.
அடியே வசந்தி, நேத்து சாயந்தரத்துல இருந்து உங்க வீட்டுல ஒரே சத்தமா கேட்டுக்கிட்டு இருக்கு, என்னடி விஷயம்? வேற என்னக்கா இருக்க போகுது, எனக்கும் என் மாமியாருக்கும் சண்டைக்கா. ஏட்டி வசந்தி, உன் மாமியாருக்கு வாய் கொஞ்சம் அதிகம், நீனாச்சும் கொஞ்சம் பொறுத்து போக கூடாதா? எக்கா, நான் அதுகிட்ட பேச்சே வச்சுக்கிற கூடாதுந்தாக்கா நான் அமைதியா இருக்கேன். என்ன தேடி தேடி வந்து வம்பிழுக்குதுக்கா. நேத்து கூட பாரு, என் வீட்டுக்கார விட்டு ட்ரெஸ்ஸை துவைக்கும் போது 1000 ரூபாய் நனைஞ்சு போயிருச்சுக்கா. சரி காய வைக்கலாமேன்னு பிரிட்ஜு மேல வச்சுட்டு இங்கிட்டு போயிட்டு வர்றதுக்குள்ளேயும் 1000 ரூபாய காணாக்கா.
ஏன்டி, உன் புருஷன் எதுவும் தூக்கிட்டு போயிட்டாரா? அட போக்கா, எங்க வீட்ல தான் திருட்டு கிழவி ஒண்ணு இருக்குல்ல, அந்த கிழவி தான்க்கா தூக்கிருச்சு. நானே எங்க வீட்டுக்கார் பாக்கெட்ல இருந்து ஆட்டைய போட்டு சரி காய வைக்கலான்னு காய வச்சா என்கிட்ட இருந்து அந்த கிழடி ஆட்டைய போட்டுருச்சுக்கா. உன் மாமியார் எடுத்துச்சுன்னா கேட்டு வாங்க வேண்டியதானடி. அதான்க்கா என் மாமியார்ட்ட போய் 1000 ரூபாய் பிரிட்ஜ் மேல வச்சிருந்தேனே தாங்கன்னு கேட்டதுக்கு நான் எங்க எடுத்தேன்னு இல்லேன்னு சாதிக்கிறாக்கா மனுஷி. காசையும் எடுத்ததும் இல்லாம என்னை இம்புட்டு கிளி கிழிக்குதுக்கா. நேத்து சாயந்தரத்துல ஆரம்பிச்ச கிளி இன்ன வரைக்கும் வீட்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு பாருவே. அதே என் காது கொடுத்து கேட்க முடியாம இந்த சைடு வந்தேன். திருட்டு கிழவிய வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு நான் படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கேன் போ. அடியே, உன் மாமியார் இவ்வளவு கிளி கிழிக்குதே, உன் புருஷன்ட்ட சொன்னா என்னடி? அட போக்கா, அந்த ஆளு ஸ்டெடியா இருந்தா தானே சொல்றதுக்கு. எந்த நேரமும் தண்ணிக்குள்ள கிடந்தா நான் எங்கிட்டு போய் சொல்ல? குடிக்காம கிடிக்காம இருந்தா கூட நான் சொன்னதை கேட்டுக்கிருவாருக்கா. குடிச்சிட்டு வந்தாரோ கொலுசு, அவங்க அம்மாவை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவாரு, என் பாசத்தாயி வேசத்தாயி என் உயிர் தாயின்னு சொல்லிக்கிட்டு. நானும் எவ்வளவோ பொறுமையா தான்க்கா இருந்துகிட்டு இருந்தேன். என்னால முடியலக்கா. தொண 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 தொணன்னு என்னை கிளியா கிழிக்கிறா மனுஷி. என் வீட்டுக்காரர் நல்லா குடிச்சுப்புட்டு வந்து ஓரமா உட்காந்து கிடந்தாருக்கா. ஒரு வார்த்தையும் கேட்க மாட்டேன்னு சொல்லி புட்டாரு. அது கிழிக்கிறது நிறுத்துற மாதிரி தெரியல. நானும் போனா போது போனா போதுன்னு பொறுத்துக்கிட்டு இருந்தா பொறுமையை இழந்துட்டேன்க்கா. இனிமே பொறுமையா இருந்தா நம்மளால தாங்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரரை தூக்கி போட்டு நாலு மிதிக்கா. நங்கு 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 நங்குன்னு மிதிச்சேன் பாரு. அதோட வாயை மூடுனா மனுஷி. அடியே, சும்மா வாடி சொல்லியிருக்காங்க, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு. என்ன செய்யறது வசந்தி, வீட்டு வீட்டுக்கு இதே மாதிரி கிழடி இருந்துகிட்டு நம்மள போட்டு உயிரை வாங்குதுக. சமாளிச்சுக்கிட்டே போய்கிட்டே இருக்கணும், வேற என்ன செய்யறது?
ஏ ராணி அக்கா, வசந்தி அக்கா.
அடியே வாடி, இங்கதானே நிக்கிறேன், ஏன் கத்திக்கிட்டு வரவ? வாடி சின்னப்பொண்ணு, குழம்பு வாங்க வந்தியா?
ஏ வசந்தி அக்கா, நான் சாப்பிட்டு ஏப்பமே விட்டுட்டேன். எனக்கு குழம்பு வேணாம் கிளம்பு வேணாம். நேத்தே மகளிர் கூட்டம் 3 மணிக்கு போடணும், சீக்கிரமா வந்துருங்கன்னு சொன்னேன்ல. நீங்க அதை விட்டுப்புட்டு இங்க ஒரு கூட்டத்தை போட்டு நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. சீக்கிரமா வாங்கக்கா, ஆபீசர் வேற வராங்களாம்.
அட ஆமாண்டி, நேத்தே சொன்னீல, மறந்து போய் இங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்கோம் பாரு.
ஏக்கா, நானும் மறந்து போய் எங்க வீட்டுல படுத்து கிடந்தேன்க்கா. என் மாமியார் தான் வந்து ஞாபகப்படுத்துச்சு. அதோட தான் துண்டை காணாம் துணியை காணாமனு ஓடியாரேன். இங்கே வந்து பார்த்தா நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. சீக்கிரம் வாக்கா. இப்ப வந்த ஆபீசரு ஸ்ட்ரிக்டான ஆபீசரா, சரியான கோபக்காரன்க்கா. லேட்டா வரவங்களுக்கு 100 ரூபா ஃபைனை வேற வாங்குறாராம். சீக்கிரம் வாக்கா.
ஆ சரிடி சரிடி, செத்த நில்லுடி, இந்த ஓடியாந்துறேன்.
ஏக்கா, நான் நிக்கிறதுக்கு வேலை இல்லக்கா. குழுவோட தலைவியே நான் தான். நான் நின்று உன்னை கூட்டிட்டு போக முடியுமா? எல்லார்ட்டையும் சொல்லி அலாட் பண்ணி கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கணுக்கா. ஆபீசர் வந்து என்னைத்தேன் தேடிக்கிட்டு கிடப்பாரு. நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி வாக்கா.
ஆ சரிடி சரிடி, நீ முன்ன போடி.
ஏக்கா சீக்கிரமா ஓடியாக்கா, லேட்டா வரவங்களுக்கு ஃபைன் வேற. இப்படியே வெளியில நின்னுக்கிட்டு ஆன்னு நின்னுக்கிட்டு இருக்காத, கொசு உள்ளக்க போயிட போகுது. சீக்கிரம் ஓடியா. ஏ எப்பா, லோனு குடுக்குறேன்னு சொல்லவும் லோ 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 லோன்னு ஓடி வந்து உட்காந்து கிடக்கிறத பாருவேன். மித்த நேரம் சங்கத்துக்கு கூட்டம் போட்டா நான் அங்க போகணும் இங்க போகணும், காசு இல்ல அது இல்ல இது இல்லைன்னு சொல்ல வேண்டியது. காசை கட்டுறதுனா வலிக்கும், காசை வாங்குறதுனா இனிக்கும்.
யாரடி சொல்லுற?
சங்கத்துக்கு ஒழுங்கா வராதவங்களை தான் சொல்றேன், உங்களுக்கு ஏன் கோவம் வருது?
அடியே சின்ன பொண்ணு, என்னடி ஆபீசர் வந்துருவாரு வந்துருவாருன்னு அரக்க பறக்க ஓடியாந்தா இங்க ஒரு ஆளையும் காணா. நான் வேற அரக்க பறக்க ஓடியாந்தேன், வீட்டை பூட்டுனானே தெரியலையே.
ஏக்கா, ஆபீசருக்கு முன்னாடியே வந்து உக்காந்தா தாங்க டிசிப்ளினா இருக்கும். அப்புறமாட்டி வந்தா ஒழுங்கா கூட்டத்துக்கே வரமாட்டேங்குதுங்க, இதுகளுக்கு எதுக்கு லோன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணிட்டு போயிருவாருக்கா. செத்த அமைதியா இரு, இப்ப வந்துருவாரு.
அடியே, நான் வீடு வரைக்கும் போய் வீட்டு கதவை நல்லா பூட்டி இருக்கேன்னு போய் பார்த்துட்டு வரவாடி.
ஏக்கா, அதெல்லாம் பூட்டிட்டு தான்க்கா வந்திருப்ப. நீ போறேன்னு சொன்னா அடுத்தடுத்த ஆளு நான் குழம்பு அமத்து போகணும், சோறு வடிக்க போகணும்னு ஒவ்வொரு ஆளா கிளம்பிடுவாக்கா. நீங்க எல்லாம் போனா எங்க இருக்கும் கூட்டம்? ஆபீசர் வந்து யாருக்குமா லோனு, அதெல்லாம் லோன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டா என்னக்கா செய்யறது? செத்த அமைதியா இருக்கா.
வயிறு ஒரு மாதிரி கலக்குதே. அடியே சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
என்ன சரோஜாக்கா, நான் இங்க தானே இருக்கேன், என்ன?
அடியே, மத்தியானம் எங்க வீட்ல மொச்ச கொட்டை கருவாட்டு குழம்புடி, அதிகமா சாப்பிட்டேன் போல இருக்கு, வயித்தை பரட்டிக்கிட்டு ஒரு மாதிரி கலக்கிக்கிட்டு வருதுடி. நான் போயிட்டு வந்துடவா?
வீட்டுக்கு போறதுக்கு என்னென்ன குல்டா முல்டா வேலையெல்லாம் காட்டுது. அதெல்லாம் யாரும் எங்கேயும் போக கூடாதுக்கா. ஆபீசர் வந்த பின்னாடி நீங்க வீட்டுக்கு போவீங்களோ இல்ல காட்டுக்கு போவீங்களோ?
எப்ப
அடச்சி, யார்த்தா இது கூட்டத்துக்குள்ள வந்து இப்படி நாத்தி விட்டது?
ஐயையையையே, இப்படி கூட்டத்துல வந்து நாத்தியா விட்டுக்கிட்டு கிடப்பாளுக, ஏன்டா இப்படி பண்றாளுகோ தெரியலையே. இப்படி போட்டுக்கிட்டு இருந்தா வார ஆபீசர் திரும்பி ஓடிட மாட்டாரு.
ஏ சரோஜாக்கா, எல்லாம் உங்க வேலை தானே, ஏன் இந்த வேலையை காட்டிக்கிட்டு இருக்கீங்க?
கேட்டி, நான் தான் வயிறு கலக்குது வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னேன்ல, நீ தானே விட மாட்டேன்னு சொன்ன. அடக்க முடியலடி, வந்துருச்சுடி.
ஏ எப்பா, ஐயோ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, சத்து அடக்கி இருங்கக்கா. ஆபீசர் வந்த பின்னாடி நீங்க ஓடுங்க உங்க வீட்டுக்கு. ஏ சரோஜாக்கா, மனுஷ மக்கள் இருக்கிறது உனக்கு தெரியுதா என்ன? இப்படி பட்டு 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 பட்டுன்னு போட்டுக்கிட்டே இருக்க.
எக்கா, மனசு உட்கார முடியலக்கா, மயக்கமே வந்துரும் போல இருக்கு. செத்த அடக்கி இருங்கக்கா.
கேட்டி, நான் என்ன வேணும்னே போட்டுக்கிட்டு இருக்கேன், அதுவா வருதுடி. அண்ணி, எனக்கு சும்மா உட்கார்ந்து உட்கார்ந்து போர் அடிக்குது அண்ணி, நான் வீட்டுக்கு போறேன். ஆபீசர் வந்தா போன் போட்டு சொல்றீங்களா? நான் திரும்பி வாரேன்.
ஏ ராதிகா, செத்த இரு ராதிகா, நீனுமா இப்ப வந்துருவாரு ஆபீசரு. ஏன் தான் இப்படி பண்றாரோ தெரியலையே. சீக்கிரம் வந்து தொலைச்சு கூட்டத்தை முடிச்சிட்டு போனா என்ன? இதுக ஒவ்வொன்னும் கலண்டு போறதுலதான் குறியா இருக்குங்க.
ஏட்டி சின்ன ஆபீசர் வர்றதுக்கு லேட் ஆகுமா?
ஏன் அகிலாண்டேஸ்வரி அக்கா எதுவும் மீட்டிங் போகணுமா?
அது இல்லட்டி சின்ன பொண்ணு, சாயந்தரம் 5 மணிக்கு நான் பியூட்டி பார்லர் போகணும்னு அப்பாயின்மெண்ட் போட்டு வச்சிருக்கேன். சாயந்தரம் 5 மணிக்கு வாங்கன்னு பியூட்டி பார்லர்ல இருந்து சொல்லிருக்காங்கடி, அதேன் கேக்குறேன்.
அக்கா பியூட்டி பார்லருக்கு போய் கூட்டிக்கிட்டு விட போறீங்களா?
அட போட்டி கோட்டிக்காரி, வெயில்ல அலைஞ்சு அலைஞ்சு மூஞ்சிலாம் கருத்து போச்சுல, அதான் கோல்டன் ஃபேஷியல் பண்ணலாமேன்னு போறேன்டி. ராணி அக்கா பாத்தியா, இந்த பரட்டைக்கு வந்த வாழ்வ மூஞ்சிய பேசியல்ல பண்ண போகுதாம் பேசியலு. அட ஆமாண்டி வசந்தி, காசு பணம் இருந்தா எல்லாம் பண்ணத்தே தோணும். ஏக்கா என்னதான் பியூட்டி பார்லர் போய் பேசியல் பண்ணாலும் கழுத குதிரை ஆயிருமாக்கா? அடியே சின்ன பொண்ணு அங்க பாருடி, யாரோ ஒருத்தவர் வாராரு, அவர்தான் ஆபீசரா?
ஆமாக்கா ஆமாக்கா, எல்லாரும் அமைதியா டீசெண்டா இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிறீங்க. அவர்கிட்ட போய் எச்சித்தனமா கேள்வி எல்லாம் கேட்காதீங்க. அவர் எது சொன்னாலும் சரிங்க சரிங்க சரிங்கன்னு மட்டும் சொல்லுங்க.
எம்மா எல்லாரும் வாங்கம்மா, எல்லாருக்கும் மாலை வணக்கம்.
வணக்கம் சார்.
எம்மா உங்களை எல்லாம் காக்க வச்சுட்டேனாமா? சாரிம்மா, கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
ஆமா சார், இம்புட்டு லேட்டா வந்துகிட்டு இருக்கீங்க. நாங்க எம்புட்டு நேரமா உட்கார்ந்து கிடக்கிறது, வயிறுலாம் கலக்கிக்கிட்டு இருக்கு சார். எங்க தலைவி விட மாட்டேன்னு சொல்லிப்புட்டா.
ஓ அப்படியாம்மா, சாரிம்மா சாரிம்மா, கொஞ்சம் லேட் ஆயிருச்சுமா.
ஏ சார், நாங்கெல்லாம் லேட்டா வந்தா 100 ரூபா ஃபைனுன்னு சொன்னீங்க. அப்ப நீங்களும் தான் லேட்டா வந்திருக்கீங்க. நீங்களும் 100 ரூபாயை கொடுங்க.
கீதா வாய மூடு, ஆபீசர்ட்ட போய் 100 ரூபாய கேக்குற அதிகாரமா?
அடியே சின்ன பொண்ணு கீதா கேக்குறதுல என்னடி தப்பு? நம்ம லேட்டா வந்தா 100 ரூபாய் ஃபைன் வாங்குறாருல, அப்ப இன்னைக்கு இவர் தானே லேட்டா வந்திருக்காரு, இவர்ட்ட 100 ரூபாயை வாங்குடி.
ஏய் அப்பா, வாய கொஞ்சம் மூடி இருங்க. 100 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு லோன் கொடுக்காம போயிட போறாரு.
அம்மா நான் இப்ப எதுக்கு இங்க வந்திருக்கேன்னா, கவர்மெண்ட்ல இருந்து புதுசா ஆரம்பிக்கிற சங்கத்துக்கு லோன் கொடுக்க சொல்லியிருக்காங்கம்மா, அதுக்கு தான் இங்க வந்திருக்கேன்.
அதான் தெரியுமே, லோன வாங்குறதுக்கு தானே இப்படி உட்கார்ந்து கிடக்கான். சீக்கிரமா காசு கொடுத்தீங்கன்னா போயிருவான்.
அம்மா நானும் லோனை குடுக்கறதுக்கு தாம்மா வந்திருக்கேன். ஆனா எடுத்தோன்னே கொடுக்க மாட்டேம்மா, வெரிஃபிகேஷன் பண்ணி தாம்மா கொடுப்பேன். ஒழுங்கா சங்கம் நடக்குதா, ஒழுங்கா பணம் கட்டுறீங்களா, கூட்டத்துக்கு எல்லாரும் வாரீங்களா, எல்லார்ட்டையும் நான் கேள்வி கேட்க போறேம்மா. எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணி சொல்லக்கூடாது, தனித்தனியா தான் சொல்லணும்.
வசந்தி, என்னடி இந்த ஆபீசர் கேள்விலாம் கேட்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு? அட ஆமாக்கா, ஸ்ட்ரிக்டான ஆபீசரா இருப்பார் போல. என்னங்கடி கேள்விலாம் கேட்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு? கேள்வி கேட்கிறேன்னு சொல்லிட்டு தான் நான் ஸ்கூலுக்கே ஒழுங்கா போகல, இவர் வேற என்னத்த கேள்வி கேட்க போறாரோ தெரியலையே.
சார் நின்றுகிட்டே இருக்கீங்களே சார், உட்காருங்க சார். ஓ சேர் இல்லையா சார்? நான் வேணா போய் சேர் எடுத்துட்டு வரவா சார்?
பரவாயில்லம்மா, பஸ்ல வரும்போது நான் உட்காந்துதான் வந்தேன், நான் நின்றே பேசுறேம்மா.
ஓ அப்படியா சார், சரி சார்.
சரிம்மா, நான் இப்ப கேள்வி கேட்க போறேன், எல்லாரும் கரெக்டா பதில் சொல்லணும். உங்களோட மகளிர் குழுவோட பெயர் என்ன?
நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
சொல்லுமா.
மாரியம்மன் சுய உதவிக்குழு.
கரெக்டா சொன்னியம்மா. அடுத்த கேள்வி, உங்களோட மகளிர் குழுவோட தலைவி யாரு, பொறுப்பாளர் யாரு? அம்மா நீல முடிக்கிறவங்களே நீங்க சொல்லுங்க.
தலைவி சின்ன பொண்ணு, அவதே எல்லா வேலையும் பாப்பா.
அப்ப பொறுப்பாளர்?
அவ கூட்டாளியோட தான் திரியிறா, அப்ப அவ கூட்டாளியில ஒருத்தி வசந்தியாத்தே இருப்பா.
கரெக்டா சொன்னீங்கம்மா.
இங்க பாருங்க சார், இந்த தலைவி எப்ப பார்த்தாலும் எங்களை கிழிச்சுக்கிட்டே கிடக்குறா. நாங்க கேள்வி காசை கொடுக்கவே மாட்றா, எல்லா காசையும் அவளே தான் வச்சுக்கிறா. தலைவி ஃபர்ஸ்ட் மாத்தி விடுங்க சார்.
என்னம்மா தலைவி உங்களை பத்தி புகார் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்க பாட்டுக்கு அமைதியா இருக்கீங்க, என்னம்மா?
சார் அது கிடக்கு சார், வாங்கின காசே கட்ட முடியாம இருக்கிறப்ப திரும்பி காசு காசுன்னு கேட்டா எப்படி சார் கொடுக்க முடியும்?
எம்மா வாங்கின காசை வட்டியும் முதலமா கட்டினா தானே அடுத்த காசு கொடுக்க முடியும். சும்மா சும்மா காசுன்னு கேட்டா என்னம்மா? பேங்க் லாக்கர்ல இருந்து அந்த பொண்ணு எடுத்து கொடுக்கும்.
ஏ சரோஜாக்கா, ஆபீசர்ட்ட என்னென்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க பேசுறது கடுப்பாயி லோன் கொடுக்காம போயிட போறாரு. செத்த வாயை மூடுங்க. ஏய் அப்பா, நம்மள மட்டும் வாயே திறக்க விட மாட்டாளுங்க.
சார் என் மேல இவ்வளவு குறை வந்துருச்சு சார், இனிமே நான் சங்க தலைவியே இருக்க மாட்டேன் சார். அந்த நீள முடி கரவுகளையே சங்க தலைவியே இருந்துக்கிற சொல்லுங்க.
அம்மா நீங்க சங்க தலைவியா இருந்துக்கிறீங்களாமா? கணக்கு வழக்கெல்லாம் ஒழுங்கா பாப்பீங்களாமா?
என்னது கணக்கு வழக்கு? அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது.
ஏம்மா எத்தனாவதுமா படிச்சிருக்க?
நான் மழைக்கு கூட பள்ளிக்கூடம் ஒதுங்குனது இல்லையே.
சரிம்மா, அவ்வளவுதாம்மா கேள்வி. நாங்க கவர்மெண்ட்ல இருந்து ஆளுக்கு 50,000 50,000 கொடுக்குறோமா லோனு. அதை செலவு பண்ணிடாம சிறுதொழில் செஞ்சு முன்னேறுங்கம்மா. இந்த லோனை நீங்க எப்படி சீக்கிரமா கட்டி அடைக்கிறீங்களோ அடுத்தாப்புல எல்லாருக்கும் ஒவ்வொரு லட்சம் தருவோம்மா.
1 லட்சமா சார்? அந்த 1 லட்சத்தை ஃபர்ஸ்ட் இப்பயே கொடுத்துட வேண்டியதானே சார்?
ஏம்மா இந்த 50,000 எப்படி கட்டுவீங்கன்னு பாத்துட்டு தாம்மா அடுத்தாப்புல கொடுப்போம்.
சார், வந்ததுல இருந்து 50,000 தரோம் 50,000 தரோம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, கண்ணிலே காட்ட மாட்டீங்களே.
அம்மா இப்ப தானம்மா நான் விசாரிக்க வந்திருக்கேன். இன்னும் 6 மாசம் கழிச்சு தாம்மா 50,000 லோன் உங்களுக்கு வரும்.
அடப்பாவிகளா, 6 மாசத்துக்கு அப்புறம் குடுக்குற லோனுக்காகத்தே என்னை கக்குசுக்கு கூட விடாம இப்படி புடிச்சு உட்கார வச்சு கிடக்கீங்களா? நான் போறேன்.